அனைவருக்கும் வணக்கம். ஏன் மொழியியல் படிக்க வேண்டும்? மொழி சார்ந்த படிப்பு இரண்டு இருக்குது. ஒன்று மொழியை படிப்பது, மற்றொன்று மொழியை பற்றி படிப்பது. மொழியை படிப்பது அப்படின்னா என்னென்னா, ஏற்கனவே ஒரு மொழியில் எழுதப்பட்ட இலக்கண இலக்கியங்களை கற்று தேர்ந்து அதனுடைய இயல்புகளை ஆய்வு செய்து படிப்பது மொழியை படிப்பது என்பதாக கொள்ளலாம். மொழியை பற்றி படிப்பது என்பது ஒரு மொழி எப்படி உருவாகியது, அதற்கான பின்புலம் என்ன, அறிவியல் கருத்தாக்கங்கள் என்ன, ஒரு மானுட உலகம் எந்த அனுபவத்தின் வழியாக, எந்த கருத்தாக்கத்தின் வழியாக இந்த அனுபவத்தை உள்வாங்கி மொழியாக வெளிப்படுகிறது, வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது, அதனுடைய அறிவியல் பூர்வமான தர்க்க ரீதியான காரண காரியங்கள் பின்புலத்தில் இருக்கிறவா, அதனுடைய உண்மைத்தன்மையை படிப்பது மொழியியல். மொழியியல் என்பது அறிவியல் பூர்வமாக அணுகி ஆய்வு செய்யும் ஒரு துறை. இந்த படிப்பு இப்போ சில படிப்புலாம் உங்களுக்கு ஒரு 50 ஆண்டு காலமாக அந்த மாதிரிலாம் இப்போ நிறையா வந்துகிட்ருக்கு. இந்த படிப்பு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்பொழுது தொல்காப்பியம் தோன்றியதோ, எப்பொழுது சமஸ்கிருத இலக்கணத்துக்கு அஷ்டாத்தியாயி தோன்றியதோ, அப்போதிலிருந்து இன்று வரை இந்த மொழியியல் என்ற ஒரு படிப்பு பல்வேறு கிளை சப்ஜெக்டுடன் தொடர்பில் இருந்து வெவ்வேறு படிப்புகளை புதுசு புதுசாக உருவாக்கிய அந்த பெருமை இந்த மொழியியல் படிப்புக்கு உண்டு. இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு அது தத்துவம் என்ற படிப்பாக இருந்து, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அது ஃபிலாலஜி என்ற கட்டமைப்பிலிருந்து மாறி மொழியியல் என்ற ஒரு அறிவியல் சார்ந்த படிப்பாக இன்று மிக பெரும் கருத்தாக்கத்துடன் உருவாகி உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில், பல்வேறு மாநிலங்களில், பல்வேறு பல்கலைக்கழகங்களில், பல்வேறு மொழி ஆய்வகங்களில் இதனுடைய இந்த மொழியியல் சார்ந்த படித்தவர்கள் பணி செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. சரி, இந்த படிப்பு ஒரு மேலோட்டமாக பொது தன்மையில் புரிந்து கொள்வதற்காக இந்த பதிவு செய்யப்படுகிறது. மொழியியல் ஏற்கனவே இந்த டிகிரியை எஜுகேஷனில் இருக்கிறவங்க முறையாக படித்து வந்து கொண்டிருக்கிறாங்க. அது கடந்து மற்ற துறைகளுடன் இணைந்து ஒரு அப்ளைடு டிசிப்ளினாக இது எப்படி உருவெடுக்கிறது என்பதை பொதுத்தன்மையில் சில கருத்துக்களை இங்கே பார்க்கலாம். ஒரு மொழியியல் பொதுத்தன்மையில் பார்க்கணும்னா நாங்கள் ஒலியை பற்றி இதில் பார்ப்பாங்க. ஒலியை பற்றி, எழுத்துக்களை பற்றி, சொற்களை பற்றி, சொல்லின் பொருளை பற்றி, சொல்லின் பொருள் எப்படி வந்து பொருள் எந்த சூழ்நிலையில் பொருளை தருகிறது, பேசுபவர் மனதிலும் கேட்பவர் மனதிலும் என்ன மாதிரியான பொருள் கட்டமைப்பு உருவாக்குறது என்பதை பற்றியான ஒரு அடிப்படை கட்டமைப்பு இந்த படிப்பில் இருக்குது. உதாரணமாக நாங்கள் என்ன சொல்வோன்னா, phonology, morphology, syntax, semantics, pragmatics போன்ற அடிப்படை மொழியியல் பிரிவுகளை உள்ளடக்கியது. இது கடந்து பல்வேறு கிளை பாடப்பிரிவுடன் தொடர்பில் இருக்கிறது. அதில் வந்து அதோடு இணைந்து ஒரு என்ன பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு பொதுத்தன்மையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, மொழி எப்படி உருவாகியது, மொழி உருவாக்கம் பற்றி, மொழி எப்படி உருவாகியது, மானிட உலகம் எந்த கட்டமைப்போடு இதை வந்து வெளிப்படுத்துகிறது, அதில் இருக்கிற அறிவியல் சார்ந்த பின்புலம் என்ன, உலகத்தில் இருக்க மிகப்பெரிய டிபேட் அதுதானே, மொழி உருவாக்கத்தினுடைய பின்புலம் என்ன, ஆர்டிஃபிஷியலுக்கும் நேச்சருக்கும் இருக்கிற டிபேட்டு தான் இந்த மொழியியல் படிப்பு உள்ள முக்கியமான களம். மொழி எப்படி உருவாக்கம் பெற்றது அதை பற்றியானது, மனதுக்கும் மொழிக்கும் உள்ள தொடர்பு பற்றியான படிப்பு இதில் இருக்குது. மனதிற்கும் மொழிக்கும் காக்னேட்டிவ் ஆஸ்பெக்ட், காக்னேட்டிவ் Linguistics, மனதுக்கும் மொழிக்கும் இருக்கிற தொடர்பு பற்றி இந்த இதில் பார்க்கப்படுது. மொழி பயன்படுத்தப்படும், ஒரு மொழியில் பயன்படுத்தப்படும் சொல் உருபுகள் மற்றும் சொல் உருவாக்கம், சொல் உருபுகள் இணைப்பு போன்றவை பற்றி இதில் பார்க்கப்படுகிறது. மொழி உருவாவதற்கு காரணமாக இருக்கின்ற மூளையின் அமைப்பு, நரம்பியல் செயல்பாடுகள் பற்றி. மூளையின் அமைப்புனா இப்போ வந்து நியூரோ லிங்குஸ்டிக்ஸு, கிளினிக்கல் Linguistics அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. மூளையினுடைய செயல்பாடு, நரம்பியல் செயல்பாடு, மொழி சார்ந்த செயல்பாடுகளுக்கு இது எப்படி பங்களிப்பு செய்யுது, அதை பற்றியான படிப்பு இதில் பார்க்குறோம். மனிதர்கள் வாழும் சூழலில் பயன்படுத்தக்கூடிய பண்பாட்டு அடையாளங்களை பற்றி இதில் பார்க்கப்படுகிறது. மனிதர்கள் வாழும் சூழலில் பயன்படுத்தக்கூடிய பண்பாட்டு அடையாளங்களை பற்றி, அந்த அடையாளங்களை பயன்படுத்தக்கூடிய சொற்களின் அமைப்பு, அதனின் பொருள், அதை பற்றியான விளக்கம் இதில் பார்க்கப்படுகிறது. வட்டாரம் சார்ந்த மொழி வகை வேறுபாடுகளை பற்றி இதில் பார்க்கப்படுகிறது. மனிதர்கள் வாழும் இடத்திற்கும் இனக்குழுவுக்கும் சார்ந்திருக்கின்ற மொழிகளின் செயல்பாடுகள் பற்றி, தொழில்சார் கலைச்சொற்களை பற்றி, மொழியை பாதுகாப்பது எப்படி என்பதை பற்றி, சொல் உருவாக்கம் மொழியில் எப்படி நிகழ்கிறது என்பதை பற்றி, சொல் உருவாக்கம் வேர்டு ஃபார்மேஷன் ஒரு மொழியில் எப்படி நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை பற்றி, மொழி பாதுகாப்பு, மொழி இழப்பு, மொழி தக்க வைப்பு, மொழி பாதுகாப்பு, மொழி எப்படி பாதுகாக்கணும், மொழி வந்து எப்படியாவது மொழி இழந்து போணுச்சுன்னா, லாஸ் நடந்ததுன்னா அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அது வந்து மீட்டுருவாக்கம் செய்வதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, இதெல்லாம் மொழியியல் படிப்பு சார்ந்தது. இதெல்லாம் இதில் பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் மனிதர்களின் பேச்சு குறைபாடு, அதை சரி செய்யும் வழிமுறைகள், இப்போ பிறப்பிலே இருக்கலாம், அல்லது வந்து வயது வந்த பிறகு இந்த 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 மாதிரியான ஒரு இடர்பாடு ஏற்படுத்துனா அந்த இடர்பாடுகளை வந்து சரி செய்வதற்கு அது என்ன அறிவியல் சார்ந்த காரண காரியங்களும் மனதிலும் மூளையிலும் நரம்பிலும் என்னென்ன செயல்பாடுகள் பாதிக்கப்படுகிறது, அதை எப்படி வந்து மீட்டுருவாக்கம் செய்து பழைய நிலைமைக்கு கொண்டு வரலாம் என்பது பற்றியான ஒரு பியூர் மெடிக்கல் சார்ந்த ஒரு மெடிக்கலும் கிளினிக்கல் ப்ளஸ் லாங்குவேஜ் ரெண்டும் சேர்ந்த படிப்பாக அதில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது இல்லாமல் சட்டம் பணிகளில், சட்ட பணிகள்னால் பொதுத்தன்மையில் சொல்கிறோம். சட்டம் சார்ந்த பணிகளில் சட்டம் இயற்றும் மொழிகளில் பயன்படுத்தக்கூடிய சொற்களின் பொருள் மற்றும் சொல் தேர்வு, சட்ட ஆவணம் போன்றவை பற்றி இதில் விளக்கப்படுகிறது. சட்ட பணிகள் அதில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சட்டம் இயற்றும் மொழிகள் பயன்படுத்தக்கூடிய law language and legal language அது சார்ந்து படிக்கிற படிப்பு வந்து இதில் இருக்குது. மொழியை எவ்வாறு தாய்மொழியாளர் கற்பிப்பது, மொழியை இரண்டாம் மொழியாளர்கள் எப்படி கற்பிப்பது, அல்லது மூன்றாம் மொழியாக படிக்கும் மாணவர்களுக்கு எந்த முறைப்படி மாணவர்கள் கற்பிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றியான ஒரு விரிவான முழுமையான கட்டமைப்பு கூடிய ஒரு சிலபஸ் வந்து இந்த மொழியில் பார்க்கப்படுது. தாய்மொழியாளர்களாக இருக்கலாம், இரண்டாம் மொழியை கற்பிப்பவர்களாக இருக்கலாம், மூன்றாம் மொழியாக கற்பிப்பவர்களாக இருக்கலாம், கற்றவர்களாக இருக்கலாம். அவர்களுக்குள்ள வழிமுறைகள் என்ன என்பதை பற்றியான ஒரு மிக சிறந்த பாடத்திட்டத்தோடு கூடிய அந்த படிப்பு இது இருக்குது. இது இல்லாமல் வந்து மொழியை எவ்வாறு விளம்பரத்தில் பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கி மீடியா வந்து ரொம்ப முக்கியமானது. எவ்வளோ வந்து மீடியாவில் வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆழமாகவும் அகலமாகவும் பேசக்கூடிய களமாக இருக்கிறது. மாணவர்களுக்கு வந்து மொழியை விளம்பரத்தில் எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும், மொழியை ஆட்சி மொழியாக எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும், மொழியை சூழலுக்கு தக்கவாறு எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் போன்ற மொழி பயன்பாட்டு கட்டமைப்பை பற்றி இந்த பாடத்தில் விளக்கப்படுகிறது. இந்த சப்ஜெக்டில் ஆட்சி மொழியாக என்ன பண்ணணும்னா நம்ம என்ன செய்யணும், மொழியை வந்து சூழலுக்கு தக்கவாறு பயன்படுத்த வேணும்னா நம்ம என்ன பண்ணணும், விளம்பரம் சார்ந்த அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்து இருக்கிற விளம்பரமே மொழியினுடைய இது வீரியம் தானே, அதை எப்படி பயன்படுத்த விட வேண்டும் என்பது பற்றியான இந்த படிப்பில் பார்க்கப்படுகிறது. இது இல்லாமல் வந்து மொழி வரலாறு, மொழி பண்பாட்டு வரலாறு, மொழி நாட்டுப்புற வரலாறு, மொழி கட்டமைப்பு போன்றவை பற்றி ஆய்வு செய்யும் வழிமுறைகள் இந்த பாடத்திட்டங்களில் விளக்கப்படுகிறது. விரிவாக அறிவியல் அணுகுமுறையோடு விளக்கப்படுகிறது. நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சொல்கிறது வந்து ஒரு மேலோட்டமான ஒரு புரிதலுக்காக வேண்டி மொழிகளில் என்னென்னலாம் மேலோட்டமாக இணைந்து சார்ந்திருக்கிற படிப்புகளில் இருக்கக்கூடிய செய்திகளை தொகுத்து இந்த பாடத்திட்டத்தில் எப்படி பார்க்குறாங்க, இது வந்து ப்ராக்டிக்கல் சமூகத்திற்கும் தனி மனித வாழ்வியலுக்கும் எவ்வளவு பயன்படுகிறது என்பதை ஒரு மேலோட்டமாக பார்க்கிறோம். இது இல்லாமல் வந்து மொழி எங்கெங்கே பயன்படுகிறதோ, மொழி வழியாக எங்கே பயன்படுகிறதோ அது சார்ந்து இருக்கிற பணிகளில் இந்த மொழியியல் படித்தவர்களுக்கு மொழி சார்ந்து இருக்கிற அந்த தொகுப்பு, அந்த தரவு இருக்கு இல்லையா, அதை வந்து ஆய்வு செய்வதற்கான பணிகள் இந்த மொழியியலில் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இது இல்லாமல் மொழியியல் வந்து ஒரு சின்ன விளக்கத்துக்காக இது யார் யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன விளக்கமாக நம்ம தெரிந்து கொள்ளணும்னா கல்வி பணியில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வந்து மொழியியல் வந்து படிக்கணும். கல்வி பணியில் இருப்பவர்கள், கல்வித்துறையில் இருப்பவர்கள், பாடத்திட்டம் உருவாக்குபவர்கள் கண்டிப்பாக மொழியியல் படிக்க வேண்டும். லெசன் பிளான் பண்ணுறவங்க, லெசன் ரைட்டர், பாடத்திட்டம் எழுதுகிறவர்கள், கண்டென்ட் கருத்தை உருவாக்குகிறவர்கள், அவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த கல்வி பணியில் ஒட்டுமொத்தமாக இருக்கிறவர்களாம் மொழியில் படித்தால் சிறப்பாக பணி செய்ய முடியும். வழக்கறிஞர்கள் கண்டிப்பாக மொழியில் படிக்க வேண்டும். ஏன்னா லாங்குவேஜுங்கிறது வந்து லாங்குவேஜ் வச்சு தான் சட்டமே, நீதி என்பதும் இது எல்லாமே மொழியினுடைய பயன்பாடை வச்சு தான். எந்த சூழலில் எந்த இடத்தில் அந்த மொழியை எவ்வாறு பயன்படுது, என்ன பொருளை எடுக்கிறது என்பதை பற்றியானது. சட்டம் சார்ந்த லீகல் லாங்குவேஜ் அது சார்ந்து இருக்கிற வழக்கறிஞர்கள் படித்தால் இன்னும் சிறப்பாக அதை வந்து கையாள முடியும். அதுக்குடைய ஸ்பெஷல் மீனிங் என்ன, அந்த மாதிரிலாம் நம்ம நிறையா இந்த எங்கள் மொழிகளில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு இல்லாமல் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பங்கு பெறுபவர்கள், அதை ஆய்வு செய்பவர்கள் கண்டிப்பாக மொழியில் படிக்க வேண்டும். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பங்கு பெறுபவர்கள், அதை ஆய்வு செய்பவர்கள், அதை வந்து தரவு சேகரிப்பவர்கள். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு தரவு சேகரிக்கணும்னா ஒரு இனக்குழு பற்றி பேசணும், ஒரு பண்பாட்டை பற்றி பேசணும், ஒரு மொழியை பற்றி பேசணும், வட்டாரத்தை பற்றி பேசணும், அவங்களுடைய அடையாளத்தை பற்றி பேசணும். இதையெல்லாம் வந்து சமுதாய மொழியியல் இருக்குது. சமுதாய கட்டமைப்பில் இருக்கிற கூறுகளோடு நம்ம இந்த சப்ஜெக்டை படிச்சுட்டு ஓரளவு படிச்சுட்டு அதை எடுக்கிறப்ப இன்னும் சிறப்பாக அந்த பணியை செய்ய முடியும் என்பதாக அவர்கள் வந்து இந்த மொழியியல் படிக்கலாம். இது இல்லாமல் வந்து மொழிபெயர்ப்பு பணியில் இருப்பவர்கள் கண்டிப்பாக மொழியியல் படித்தார்கள். ஏற்கனவே மொழியியல் டிரான்ஸ்லேஷன் வந்து இந்த துறையோடு சேர்ந்து இது இல்லாமல் இதை படிக்காமல் நிறைய பேர் மொழிபெயர்ப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் வந்து இந்த மொழியியல் படித்தால் இன்னும் சிறப்பாக மொழிபெயர்ப்பு வந்து ஒரு முழுமையான தீர்க்கமான ஒரு மொழிபெயர்ப்பாக செய்ய முடியும் என்பதற்கான சூழல் இருக்குது. அதனால் அவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த மொழிகள் படிக்கலாம். வியாபாரத்துறையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக மொழியில் படிக்க வேண்டும். பிஸ்னஸ் அந்த மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்க, management, business techniques, nature neuro linguistic ப்ரோக்ராமிங்னே எங்கள்கிட்ட இருக்குது. டெக்னிக்ஸை பற்றி தெரியணுன்னா அந்த மொழிகள் கொஞ்சம் படித்தா இன்னும் சிறப்பாக பணி செய்ய முடியும். மனிதவள மேலாண்மை இருப்பவர்கள் கண்டிப்பாக மொழிகள் படிக்க வேண்டும். ஹெச்ஆர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பணியில் இருப்பவர்கள் வந்து, ஏன்னா அவங்க லாங்குவேஜ் மூலியமாக தான் அவங்கள வந்து மக்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணணும், நம்ம அவங்கள்ட்ட வந்து தகவலை திரட்டணும், அவங்கள வந்து கஸ்டமராக நம்ம உருவாக்கணும்னு சொன்னால் இந்த படிப்பில் சார்ந்த அதிகமான அறிவை வந்து அவங்க பெற முடியும். அது வந்து மனம் சார்ந்து உளவியல் சார்ந்து கருத்துக்களை பரப்புபவர்கள் கண்டிப்பாக மொழியில் படிக்க வேண்டும். மனம் சார்ந்த சைக்காலஜிஸ்ட்டு அல்லது வந்து மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்லாம் இருக்காங்க இல்லையா, உளவியல் சார்ந்து மனம் சார்ந்த கருத்துக்களை பரப்புகிறவர்கள் கண்டிப்பாக படிக்கணும். அவங்க படித்தா சிறப்பாக இருக்கலாம், அவங்கள பணியை செய்யலாம். ஊடகத்தில் கருத்துக்களை பதிவிடுபவர்கள் கண்டிப்பாக பதிவிடும் ஆய்வாளர் கண்டிப்பாக மொழியில் படிக்க வேண்டும். ஊடகத்துறையில் இருப்பவர்கள், ஊடகத்துறையில் கண்டென்ட் கிரியேட்டராக இருப்பாங்க இல்லையா, ஒரு விஷயத்தை வந்து செய்தியாக மாற்றி எது செய்தி எது செய்தி அல்ல, அந்த செய்தியை வந்து எப்படி வந்து மக்கள் விரும்பும்படி மொழியை பேசி அதை வந்து உண்மைத்தன்மையோடு வெளியிடுவது போன்ற கூறுகள் எல்லாம் இந்த சப்ஜெக்டில் பார்க்கப்படுகிறது. அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஊடகத்தில் கருத்தில் பதிவிடுபவர்கள் வந்து கண்டிப்பாக மொழியில் படித்தால் சிறப்பாக அவங்களை பங்களிப்பு செய்ய முடியும். மொழி கொள்கையை உருவாக்குபவர்கள் கண்டிப்பாக மொழியில் படிக்க வேண்டும். லாங்குவேஜ் பிளானிங், லாங்குவேஜ் பாலிசி அது தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் இந்த மொழிகள் கண்டிப்பாக படிக்கணும். இது இல்லாமல் திரைக்கதை வசனம் எழுதுபவர்கள், எழுத்தாளர்கள், புத்தகம் பதிப்பிக்கிறவங்க, பப்ளிஷர், எடிட்டர்ஸ், ஜேர்னலிசத்தில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த மொழிகள் கண்டிப்பாக படிக்கணும். இதெல்லாம் மொழி பங்களிப்போடு தான் இத்தனையும் நடக்குது. அதில் என்னென்னலாம் வந்து எப்படி எடிட் பண்ணணும், எப்படி ப்ரூஃப் திருத்தணும், எந்தெந்த பக்கத்துக்கு என்னென்ன கருத்து வைக்கணும், அந்த மாதிரியான கருத்தாடல்கள்லாம் இந்த துறையில் இருக்கிறனால அவர்கள் கண்டிப்பாக இதை படிக்க வேண்டும். மானுட வரலாறை ஓரளவேனும் புரிந்து கொள்ள முற்படுபவர்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். நிறையா வந்து மானுட வரலாறு பற்றி நீ அதிகமாக பேசப்படுகிறது. அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எத்தனோ இல்லாமல் மொழி சார்ந்த எத்தனோ Linguistics அது சார்ந்த கருத்தை தெரிஞ்சு கொள்கிறவங்க இருக்கிறவங்க கண்டிப்பாக மொழியில் படிக்க வேண்டும். எந்த ஒரு மொழியை மாணவர்களுக்கு போதிக்கின்ற ஆசிரியர்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். லாங்குவேஜ் டீச்சர்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மொழியில் படிச்சுட்டு, ஏற்கனவே மொழி படிச்சிருப்பாங்க, மொழியில் படிச்சுட்டு அந்த பாடத்தை நடத்துகின்ற போது இன்னும் சிறப்பாக அந்த பாடத்தை மாணவர்களுக்கு வந்து புரியும் வகையிலும் மாணவர்கள் வந்து அதை உள்வாங்கும் வகையிலும் அந்த இதை நடத்த முடியும். கண்டிப்பாக மொழி நடத்துகிற ஆசிரியர்கள் மொழியில் படிக்க வேண்டும். இது இல்லாமல் வரலாற்று ஆய்வாளர்கள், பொறியியல் வல்லுநர்கள், கணிப்பொறி ஆய்வாளர்கள், ஏற்கனவே கம்ப்யூட்டேஷன் லிங்குவிஸ்ட்னு இருக்கிறாங்க, இது கடந்து இருக்கிற கணிப்பொறி ஆய்வாளர், இவர்களெல்லாம் வந்து மொழிகள் கண்டிப்பாக படிக்கணும். வரலாற்று மேலாண்மையில் வரலாற்று இது நிர்வாகத்துடன் ஒரு கம்பெனியில் இருக்கிறாங்க இல்லையா, லாங்குவேஜ் அண்ட் பவர், ஒரு பெரிய பிஸ்னஸில் இருப்பாங்க. அவங்க வந்து மொழியை வந்து மொழி வழியாக தான் அவங்க வந்து கலந்துரையாடல் எல்லாமே இருக்கும். அந்த பிஸ்னஸ் மொழி சார்ந்தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மொழிகள் படித்தால் சிறப்பாக அவங்க பங்களிப்பு செய்ய முடியும். இது மேலாண்மை நிர்வாகத்தை மேனேஜ்மெண்ட். ஏன்னா எங்கள்கிட்ட இந்த லாங்குவேஜ் அண்ட் பவர்ஸ் அதை பற்றி நம்ம நாங்கள் நிறைய சப்ஜெக்ட் இதில் இருக்கிறதுனால நிறைய விவாதிக்கிறதுனால அது சார்ந்து இருக்கிறவங்க இந்த சப்ஜெக்டை படித்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். இது இல்லாமல் வந்து ஒரு பல்வேறு பணியில் வந்து மொழி சார்ந்து இருக்கிற பணிகளில் இருப்பவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் இல்லை இந்த மொழிகளை படிக்கலாம். எனி டிகிரி இதை படிக்கிறதுக்கு வந்து எனி டிகிரி நாங்கள் வந்து எலிஜிபிளாக வச்சுருக்கோம். யூஜி எனி டிகிரி சயின்ஸாக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் எதாக இருந்தாலும் சரி, இந்த படிப்பை படிக்கலாம். இது இல்லாமல் வந்து இது வந்து அப்ளை டிசிப்ளின், ஒரு இந்த துறை வந்து மற்ற துறையோடு சேர்ந்து, இப்போ உளவியலோடு சேர்ந்து சைக்கோ லிங்குவிஸ்டிக்ஸ் இருக்குது, சமூக படிப்போடு சேர்ந்து சோஷியல் லிங்குவிஸ்டிக்ஸ்னு இருக்குது, எத்தனோ மானிடத்தோட சேர்ந்து எத்தனோ லிங்குவிஸ்டிக்ஸ் இருக்குது, புள்ளியியலை சேர்ந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் லிங்குவிஸ்டிக்ஸ்ன்னு இருக்குது, கம்ப்யூட்டரோட சேர்ந்து கம்ப்யூட்டேஷன் லிங்குவிஸ்டிக்ஸ்ன்னு இருக்குது, மனசும் மொழியும் காக்னிட்டிவ் லிங்குவிஸ்டிக்ஸ்ன்னு இருக்குது. வெவ்வேறு துறைகளோடு சேர்ந்து ட்ரைபல் ஸ்டடீஸ், மொழி பாதுகாப்பு, அவங்களுடைய பண்பாட்டு கலாச்சார அடையாளங்களை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு, நம்ம வந்து ஆவணப்படுத்துவதற்கு மொழிகளுடைய பின்புலம் அவசியமாக இருக்குது. இந்த மாதிரி துறையில் இணைந்து இந்த சப்ஜெக்ட் இருக்கிறதுனால விருப்பம், ஆய்வு ஆர்வம் உள்ளவர்கள், இதை முழுமையாக தெரிந்து கொள்ள இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அநேக பல்கலைக்கழகங்கள் இந்த துறை, மொழியியல் துறை இருக்குது. கண்டிப்பாக படித்து தங்களுடைய அறிவையும் ஆய்வு சிந்தனையும் மேம்படுத்த வேண்டுகிறோம். நன்றி.